நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான வழியில் போனால் கடவுளோ இயற்கையோ
நேற்று வந்து நான் கருடன் படம் வந்து பார்த்துட்டு வந்தேங்க. இந்த படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்த்த படங்களே the best அப்படின்னு சொல்லலாங்க. The best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதை சரியான வழியில் முடிச்சு வைக்கும். ஏன்னா அது நம்ம தலைக்கு மேலே கருடனாக சுற்றிக்கிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த படம் நீங்கள் பார்க்காம இருந்தால் இந்த ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க third man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் துரை செந்தில்குமார் அவர்கள் தான் இயக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நிறைய முக்கியமான கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த படத்தை வந்து சூர்யா அவர்கள் மெயின் லீட் ரோல் பண்ணியிருக்கிறாரு.
ஆதி கர்ணா ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு சார்.
அது மட்டும் இல்லாமல் மலையாள ஆக்டர் உன்னி மேனன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு, சசிகுமார் நடிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி நடிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் சொக்கன் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் உன்னி மேனன் அவர்கள் இந்த படத்தில் வந்து கர்ணன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. சசிகுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு.
கருணா, என் வியாபாரம் உன் கூட, நடுவில் எதுக்கு கண்டவன்லாம் குறைக்கிறான்?
இந்த ஆதியும் கர்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சூரிய வந்து பார்த்தீங்கன்னா கர்ணனுக்கு நிறைய விஷயங்களை வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உயிரையே காப்பாற்றிருப்பாரு.
இப்போ உனக்கு எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ எப்படி உங்ககிட்ட வியாபாரம் பண்ண முடியும்?
அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ நீங்கள் மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துரியோதனுக்கு எப்படி கர்ணன் இருக்கான், அந்த மாதிரி கர்ணனுக்கு ஒரு சொக்கன் இருப்பார் இந்த படத்தில். அதாவது இவருக்கு எதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கேட்பார்.
இவன் பேர் சொக்கன் சார். கர்ணான்றவன்ட்ட வேலை பார்க்குறான். முரட்டு விசுவாசி சார்.
இப்போ அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாலுமே உடனே கொஞ்ச நேரத்துல வந்து பேசிக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்.
அப்புறம் என்ன என்னடா?
அண்ணே, இல்லைண்ணே, அண்ணனை அடிக்க போனீங்க.
அடங்கப்பா.
இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் அதாவது ஆதி அப்படிங்கிற கேரக்டரும் கர்ணனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதையும் காட்டியிருப்பாங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆதியோட பாட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே இவங்க மூணு பேர்த்தையுமே வளர்த்திருப்பாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இவங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இப்போது சசிகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார். அதாவது லாரி வச்சிருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் இருக்கக்கூடிய உன்னிமேனன் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார். அதாவது செங்கல் சூளை வச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜமீன் பரம்பரையாக இருந்திருப்பார். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார்.
இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப விசுவாசமான ஆளாக இருப்பார். அதாவது இப்போது கர்ணன் என்ன சொன்னாலும் அதை செய்ய தட்டாமல் செய்யக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பார்.
உன் லிமிட்ல இருக்கிற கோம்பையம்மன் கோயில்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, இவங்க கூட சேர்ந்து முடிச்சு கொடு.
இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையில் வந்து ஒரு மூணு விஷயத்தை வந்து மையப்படுத்தி கொண்டு போயிருப்பாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மண், பொண்ணு, பெண்ணு, இந்த மூணு விஷயத்தை தான் கொண்டு போயிருப்பாங்க.
அவங்க எல்லாம் பெரிய கைடா, நாளைக்கு பிரச்சனைனா ஒன்றை கோர்த்து விட்டு அவங்க கலந்துக்குவாங்கடா.
மண் அப்படிங்கிறது எங்கே அப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டர் வந்து இருப்பாருங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட இடம் வந்து தேவைப்படும். அந்த கோயிலோட இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்காக தான் இந்த பிளானே பண்ணுவாருங்க.
நேத்து ஒரு கணா கண்டேன், அம்புட்டு பேர் கையிலயும் அருவா, உனக்கும் கருணாவுக்கும் எதிரா நிக்கிறாங்க.
இப்போது இந்த கோயிலோட பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரோட பாட்டி இருக்காங்களேங்க, அவங்க தான் இந்த கோயில் பொறுப்பை வச்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டயம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டயத்தை வந்து திருடணும் அப்படிங்கிறத இவங்களோட பிளானாக இருக்கும். அதுக்காக தான் இவங்க அந்த அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆளை வச்சு இவங்க லைஃப் ஸ்டைலுக்குள்ளே உள்ளே வருவாங்க. அதாவது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது சாமி நகையை பேங்க் லாக்கரில் வச்சுருப்பாங்க, அதில் தான் பட்டயம் வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து அபகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க.
யார் சொல்லி இதை பண்ண?
இதுதாங்க கான்செப்ட். இப்படி இருந்து தாங்க கதை மூவ் ஆகி போயிட்டுருக்கும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் போயிட்டுருக்கோங்க. அதாவது ஒரு பொண்ணு வந்து ஒரு லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், இவரும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போகும்.
நீ எதுவும் பண்ணல.
ஏய் சொல்றா.
இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு அப்படின்னு சொன்னலைங்க, அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமியோட கோயில் நகையை வந்து பார்த்தீங்கன்னா இவர் கர்ணன் அப்படிங்கிறவர் வந்து எடுத்துருவார். அவரோட பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து திரும்ப வச்சிருவேன்னு சொல்லுவார். பட் இது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்.
இனி எந்த நாயோட தயவும் எனக்கு தேவையில்லை.
நான் நாய் தான் மதினி.
அதாவது சசிகுமார் அவர்களுக்கும் கர்ணன் கேரக்டரில் நடித்த உன்னிமேனன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும். அதாவது இவர் ஆரம்பத்துலேருந்தே வளரும்னு நினைப்பார், அது வந்து இவர் வந்து மட்டம் தட்டுறதா நினச்சிக்கிட்டே இருப்பார். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துக்கிட்டே இருக்கும்.
சோறுபட்டு வாழ்த்தவனுக்கு விசுவாசமா இருக்க மட்டும்தான் தெரிஞ்சு. அது
இதுக்கிடையில் சொக்கன் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிற போது அந்த கதை தாங்க மீதி பேலன்ஸாக போகும்.
அதுக்காக சமரனுக்கு ஒண்ணுன்னா விட்டுட்டு வேடிக்கை பார்க்க தெரியாது இந்த நாய்க்கு.
அதாவது இந்த படத்தில் முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஒன்று விஸ்வாசம், ஒன்று நேர்மை. நமக்கு சோறு போட்டாங்க அப்படின்றக்காக அவங்களுக்காக விசுவாசமாக இருக்கிறதா இல்லை நேர்மையாக இருக்கிறதா, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தாங்க பேசியிருப்பாங்க.
எனக்கு எதுவுமே தெரியாம அப்படியே செத்து போயிருவேன்னு நினைச்சேன் இல்லைன்னு.
இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சொக்கன் அவர்கள் சிக்கிட்டு தவிப்பாருங்க. அதுதாங்க கதையாக போய் முடியும். பட் ஆனால் எதிர்பார்க்க முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சுங்க. சூர்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நடிப்பார் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் தான் நான் பார்த்தேன். அவரோட பர்ஃபார்மன்ஸு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன்லேயும் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களோட நடிப்பு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதாவது இந்த கதையில் ஒரு சொக்கன்ற கேரக்டராகவே வாழ்ந்தார்னே சொல்லலாம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படம் முழுக்க முழுக்க சூரிய சார்ந்தே போகுங்க. அப்படி இருக்கும்போது கிளைமேக்ஸில் அவர் ஜெயிச்சது எதுக்காக அப்படிங்கிற மாதிரி தான் கிளைமேக்ஸில் போய் முடியுங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவர் உண்மையாக இருந்ததா இல்லை நேர்மையாக இருந்ததா? அதாவது இப்போ எப்படி சொல்கிறேன்னா, தனக்கு உதவி செஞ்ச தன்னோட நண்பன் கர்ணனுக்காக உண்மையாக இருக்கிறதா இல்லை நேர்மையாக இருக்கிறதா? அதாவது இப்போ நேர்மை அப்படின்னு நான் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகுமாரோட ஃபேமிலிக்கு நேர்மையாக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சசிகுமார் ஃபேமிலியில் வந்து அவர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தனாவே பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளும் பிரச்சனை வரும்போது இது ரெண்டும் எப்படி பேலன்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி தான் கிளைமேக்ஸில் போய் கதை முடியுங்க. ஆனால் கிளைமேக்ஸ் ட்விஸ்டெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாதங்களில் வந்த படங்கள்லேயே நான் பார்த்த படங்களே இது வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தோட கதை வந்து என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்ங்க. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வேறு லெவலில் பண்ணியிருந்தார். கிளைமேக்ஸ் பிஜிஎம், அது மட்டும் இல்லாமல் சூரியன் ஸ்பெஷலாலாம் பிஜிஎம் எல்லாம் போட்டிருந்தாரு. அதெல்லாமே கேட்க கேட்க இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. யுவன் அவரோட வாய்ஸில் பாடியிருந்தார். அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்ற அளவுக்கு எதுவுமே பெருசாக இல்லைங்க. இந்த படத்தில் மேக்ஸிமம் விஷயங்கள் பாசிட்டிவாக தான் பார்த்தேன். நெகட்டிவாக பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போகுது. அதுதான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நான் போய் தேட்டரில் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்களும் இந்த படத்தை பார்க்கணுன்னா மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் இந்த படத்தோட ஒரிஜினலான ஃபீல் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய்.